ஏங்க எப்போங்க என் பர்த்டே டேட் 29 ஆச்சு? 27ங்க.
ஐயோ
வச்சா
இப்போ கவலைப்படாத, 27 தானே நான் மாற்றி காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேற்று வீடியோவில் கண்டினியூ வீடியோ வரும்னு சொல்லியிருந்தேன், அதோட கண்டினியூ வீடியோ தாங்க. ஸோ இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேஷன் அண்டு எல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே. ஏ பேரெல்லாம் போட்டு பங்கமா வந்துட்டு இருக்குதுப்பா, ஏமாத்திட்டாரு.
நிஷா செல்வா. நிஷா
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் யாரோ போய் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னேன்.
இது இப்ப திறந்த அப்புறம் தான் தெரியுது.
அடோ
ஆமா,
தீப்பெட்டி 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 தீப்பெட்டி.
ஏங்க எப்பங்க என் பர்த்டே டேட் 29 ஆச்சு? 27ங்க.
ஐயோ
வச்சா
இப்போ கவலைப்படாத, 27 தானே நான் மாற்றி காட்டுறேன்.
அப்படியா?
நான் பாப்பா பிறந்த நாள் 29 அதே மைண்ட் செட்டில். அட
அப்படியே வச்சிருங்க கொஞ்சம் மூக்கு.
ஆ
27 இல்லைங்க, அது 20 ஆயிடுச்சு.
20.
அங்க
அங்கே
கை வச்சு எடுத்துருங்க அதை லைட்டா.
ஆ போதும். 29 எழுதி கொடுத்துட்டேன்.
அப்பா இங்க பாருங்க அவள.
ஏம்மா எடுத்து தின்ட்டாளா?
ஏங்க gift ready பண்ணி வைங்க முதல்ல.
எப்படி வாயம்மா?
எல்லாம் ரெடி. இருமா இருமா. நிஷா இந்த பக்கம் வா. நிஷா நீ இந்த பக்கம் வா. ஆ
குழந்தை பாப்பாவ, நீ பெரிய பிள்ளை. இதேதான் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். சொல்லி சொல்றாங்கல்ல.
குடுமா.
அப்படியா? எல்லாரும் வாங்கம்மா, பேச விட்டுட்டா.
எல்லாரும் உயர உயரமா இருக்காங்க. எது கீழே இருக்கா தெரியும்.
இருங்க, கேண்டல் ஏத்துறாங்க. என்னது?
இது என்ன வாழையில தானே?
ஷோகேஸ் எல்லாம் மடக்கி வச்சு நின்னுட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குதுப்பா பொக்கே.
ஆ.
சில்கா.
दीदी आओ, दीदी अंदर आओ, जल्दी आओ, जल्दी आओ, जल्दी आओ, जल्दी आओ।
Happy birthday.
ए चाकू तोड़ने जाता बराबर।
அம்மா, ஃபேன் போட்டுருங்கம்மா.
ஆமாம்மா, ஃபேன் போட்டுருங்கம்மா.
எடுத்து வாயில வச்சுட்டா.
மம்மி கூப்பிடா.
ए, अम्मी को खला।
மம்மிக்கு ஒரு சும்மா எடுத்து கொஞ்சம் விடு. அது மெயினா ரோஸ் தான். அவ்வளவு தின்னக்கூடாது க்ரீம்லாம். Thank you.
காலையில
பவுடர் ஏங்க, வாங்க நீங்க.
பவுடர் பூசி கொஞ்சம் மேக்கப் பண்ணி நிக்கல. ஐயோ.
பண்ணு, அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடலாமா?
जाओ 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 जाओ।
நான் போய் பக்கம் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
जाओ दीदी।
ஏய், வாடி, அவ போட்டுருவாங்க.
இதெல்லாம் போட மாட்டா, இதெல்லாம் போட மாட்டா.
जाओ देओ।
அப்படியா?
दियो दीदी को जाओ।
ஏய் நோரி, இந்தாடி பொக்கே கொடுக்குறேன்.
மெயின் பாருங்க, மெயின் பிக்சர்.
கரெக்ட் இல்லையே?
இப்போ பிளேட் வாங்கிட்டு வந்து.
जा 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 जा, देओ, जाओ जाओ दीदी, जाओ दियो, जाओ सामने जाओ।
எல்லாரும் கட் பண்ணி கொடுங்க.
जाओ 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 दीदी, दियो दीदी बके है देखो। हाँ हाँ, जा जा जा, जल्दी जा जा, मुआ ले ले दे, जा जा, देने का दीदी देनी है वो। जाओ दीदी जाओ।
எது இருந்தாலும் உனக்கு தான்.
सोप डब्बा। जाओ जाओ, ओपन।
அது மட்டும் எடுத்துன்னு வாங்க. இதெல்லாம் அநியாயம்.
ओपन।
ஏங்க, தனியா எடுத்துன்னு வாங்க.
दियो दियो दियो, हाँ दियो दीदी, हाँ।
Thank you, thank you.
जा जा।
இனிய பிறந்த நாள் வாழ்த்து.
जाओ, पूरा जा, दियो, हाथ दियो, जाओ, जा देंगे, देखो ना, जा, लाइन से जाओ, जा जा। वो जा, चुप के हाथ।
இங்க பாருங்க, ரெண்டு பொக்கே வச்சு அவங்க திருப்பி திருப்பி ரிப்பீட். Thank you, thank you. பாருங்கப்பா.
இவ்வளோ நேரத்துக்கு கேக் பண்ணா அப்படிதான் வரும்.
ஏங்க, கேக் வெட்டி கொடுங்க பிள்ளைங்களுக்கு.
இப்போ பிளேட் எதாவது எடுத்துட்டு வாங்க.
அப்படியே கையில கொடுங்க சார், கை கழுவிட்டு பிளேட்லாம் எடுத்து கழுவ முடியாது.
அப்படியா? சரி கொடுங்க, வெட்டி கொடுத்துருவோம். நல்லா டேஸ்டா தான் இருக்குண்ணா.
हला।
ए केक खाला निबा।
இந்தாங்க.
दीदी भी खलाई नी उन जरा बाजे।
எப்படி அதை எடுத்து கொடுங்க.
இங்க பாரு பாப்பா, நானுமா இல்லாத பாரு, எங்க நானுமா தெரிஞ்சுட்டாங்க பாரு எங்க அம்மி. என்ன?
அவ கேக் சாப்பிட்டுட்டு இருக்கா, இரு, அடிச்சு விட்டுருந்துக்கிறா.
ஏங்க எடுங்க, வீடியோ எடுங்க. மறுபடியும் பண்ணுமா முதல்ல இருந்தா.
அம்மிக்கு இடுப்பு தெரியுது, அதை எடுக்காதீங்க, அதை கட் பண்ணிடுங்க.
நாளைக்கு சளி பிடிச்சிச்சுன்னா என்னால
அவ ஊட்டும் போது நான் எடுக்கல. சித்திகா நீ ஊட்டும் போது எடுக்கல.
இருமல் வந்துடும்.
ஏ எல்லாரும் கேக் ஊட்டுங்க, எல்லாரும் ஊட்டுங்க, எல்லாரும் ஊட்டுங்க.
பாரு பாருவா. ஐயா, ஆண்டினா.
ஏ வாங்க, அவன் மட்டும் மட்டும் வாங்க வாங்க மாட்டேங்க நீ பாரு. ஆ நீ குடுறா நீ. ஆ ஏ சும்மா இரு, மூஞ்ச தைக்காத. நைட்டு குளிக்கணும். நைட் நிஷா எல்லாரும் சாப்பிட்டோம்.
இந்த மாதிரி நான்
ஆ.
அம்மா அம்மா வேணாடி, வேஸ்ட் பண்ணாதீங்க, வேணாடி.
ரியா ரியா.
போதண்டி செல்லம்.
காலி அம்மா, காலி நான் காலி.
எல்லாரும் வாங்க. கிளாப் பண்ணு ரியா, நிஷா கிளாப் பண்ணு.
வாங்க வாங்க, ஓடியாங்க. என்னங்க?
தெரியாத மாதிரியே கேட்கலாம்.
எல்லாருக்கும் காமிங்க. கம்மல் வாங்கி தரேன்னாரு, வளையல் வாங்கி கொடுத்தாரு. நைஸா. எங்க?
கம்மலோட இது விலை அதிகம் தான்.
எங்க பண்ணுங்க பண்ணு வரேன் வரேன்.
இன்னும் நின்றுச்சு.
இந்த ஆண்டி பாரு.
அது
நம்மளுக்கு ஏமாத்த பாக்குறாங்கல்ல, நம்மளுக்கே ஆடுவா.
கௌரி.
வீடியோ விட்டாதே.
எவ்வளோ வேகம் பாரு, அப்படியே ஸ்பீடை பாரு, ரஜினிகாந்த் மாதிரி.
ரிஷா, உங்க அம்மா பாரு என்ன வேகமா பார்த்து தேய்க்கிறா பாரு. அங்க பாரு என்ன ஸ்பீடு. ஏ அப்பா. மெதுவா தேய் நிஷா, ஒரு வீடு தான், நிறைய வீட்டுலாம் போய் தேய்க்க வேண்டியதில்லை.
எப்படிலாம் கிண்டல் பண்றாரு பாரு ஆண்டி. என் பொண்ணை என் முன்னாடியே.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க. உங்க பின்னாடி தான் இப்போ கிண்டல் பண்ணுவேன்.
இப்ப எந்த ட்ரெஸ்ஸும் இல்ல. இந்த ட்ரெஸ்ஸோட போறோம், குளிச்சுட்டு அப்படியே இந்த ட்ரெஸ்ஸோடய வரோம்.
ம்.
வந்துட்டு இங்க வந்து வேற ட்ரெஸ் மாத்தணும், புது ட்ரெஸ்.
அங்கேருந்து பாத்திரம் கழுவிட்டுருக்கிறதையும் வீடியோ கேப்சர் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், கிண்டல் பண்ணிக்கிட்டு. இது போல் சந்தோஷம் எனக்கு எப்போ கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, காட் சீக்கிரத்துலேயே எனக்கு கொடுத்துட்டாருங்க. அங்கேருந்து பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு சரி ஆற்றுக்கு போகலாம், இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு ரூட்டு கண்டுபிடிச்சி போயிட்டுருக்கோம். ஏன்னா ஆறு நிறைய ஸ்பேஷியஸான இடம்தான். ஆனால் அது தண்ணி வந்து எங்கே க்ளீனாக இருக்குது, எப்படி நீட்டாக இருக்கும், எந்த இடம் அப்படின்றத கண்டுபிடிக்கணும்ல, அது ஒரு பெஸ்ட்டு தானே நம்மளுக்கு. ஸோ அதனால ரூட் கேட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் நம்ம ரிலேஷன்ஸ் சொன்னது வந்து பக்கத்துலேயே சொன்னாங்க, அங்கே நீட்டாக இல்லை. ஸோ அதுக்காக ரொம்ப லாங் ட்ரைவ் போய் அப்படியே ஹாப்பியாக ஃபேமிலியோடு போய் ஆற்றுல குளிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இயற்கையெல்லாம் ரசிக்கிறதுல ஒரு இருக்கே சுகம், தனி சுகந்தாங்க. சரி, இதெல்லாம் நல்லா இருந்த உடனே ஒரு அப்படியே வீடியோ கேப்சர் பண்ணேன் பாருங்கள்.
கொஞ்சம் தூரம் வரைக்கும் தலை மரம் தான் இருக்கு.
ரியா ஹாய் சொல்லு எல்லாருக்கா. ஆ.
நான் போன் பார்த்தேன்.
தண்ணியே போகல, கழுத்துக்கு போகுது, இடுப்புக்கு போகுது.
பீச் மாதிரி இருக்குமாமே இது. எல்லாரும் முங்கிதான் போச்சு. நிப்பாட்டிடுங்கப்பா. ஐயோ, என் கால் மரத்தே போச்சு கீழே.
எல்லாரும் செருப்புலாம் அங்கேயே கழட்டி போட்டு.
என்னடா
இதெல்லாம் தாயம்மா.
டேடி தூக்கிக்குவாங்கடா. ஆறு பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. ஆனால் தண்ணி எல்லாமே வற்றிட்டு வந்துடுச்சு. ஏன்னா நைட்டு மழை பெய்யுது, பகலெல்லாம் வெயில் காயறனால தண்ணி வற்றிட்டு ஒரு வழியாக நம்மளுக்கு தேவையான ஸ்பேஸை கண்டுபிடிச்சி வந்துட்டோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக நீட்டாக இருக்குது. சரி வாங்க இனி பார்ப்போம்.
கூட அம்மா கிட்ட வீட்டில் கடை. பாப்பா இழுத்துட்டு போதான் பார்த்து. உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஆ உட்காருங்க. எங்க போங்க நீங்களும். இங்கே முனையில உட்காந்துக்கோ அம்மா. அக்கா அங்கே போயிட்டா பாரு. ஆ கூட்டிட்டு ரியாவா அவ பேரு? அவ பேர் ரியா. அதான் அவ பதில் கொடுக்கா. ஆ
அவங்க மீன் பிடிக்கிறதுக்கு போறாங்க.
இங்க வாடா, இங்கதான் நல்லா இருக்கா. அங்க வந்து மீன் பிடிக்க போறாங்க, இப்படி வந்துரு. எங்க மீன் எப்படி ஷால் வச்சு பிடிச்சிங்களா?
கையிலே புடிச்சிட்டு இருக்காங்க அந்த பக்கம்.
எங்க பிடிப்போமாங்க நம்மள? அது ரொம்ப ஆழமா இருக்கும். ஆனா இப்படிதான் போவோம் சுத்தமா. நல்லா இருக்கும். ரியா ஜாலியா இருக்கா? எப்படி இருக்கு குட்டிமா? அம்மாலாம் இப்படிதான் சின்ன குழந்தைல குதிச்சு குதிச்சு குளிச்சேன். இங்க போய் தலையை முக்கிறத பாருங்க அவ. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய். அப்பா பாரு நீந்தல் அடிச்சிட்டாங்க மீன் மாதிரி. ரிஷா இங்க வாங்க, இங்க வா. மீன்லாம் வேண்டாம், இங்க சுத்தமா போகுது. இப்படிக்கா வா. தண்ணி முழுங்காத, ஏந்திரு.
தண்ணி கூலிங்கா இல்லைன்னா ஏன் தண்ணி குடிக்காது?
தண்ணி குடிக்கிறாங்க ரியா. குடிச்சிட்டா.
தலை எப்பவும் இருக்காது, லாஸ்ட்ல போகும்போது தலை அழைச்சிட்டு உடனே ஓடி வந்து கொதி ரிஷா.
ஹாய் ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
இங்க ஒரு மனித குரங்கு உட்கார்ந்து குளிச்சிட்டு இருக்குது.
நான் குரங்குனா என்ன கல்யாணம் பண்ணது பெரிய குரங்கு.
போதுமா?
நீ ஆடு, நீ ஆடு, நீ ஆடு.
அங்கெல்லாம் தண்ணி இல்லை, இங்க மட்டும்தான் இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். எவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போல் உங்கள் குழந்தைங்களையும் சம்மர் லீவில் எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு லீவையும் குழந்தைங்களோட ஹாப்பியாக நம்ம ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணாங்க. யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, எல்லாருக்குமே தான் கஷ்டம் இருக்குது. ஆனால் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அது என்றைக்குமே நம்மளை விட்டு தூரம் போகாதுங்க. ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்மக்கிட்ட சந்தோஷம் தேடி வரும். நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிற கவலையை மறந்துட்டு என் பிள்ளைகளோட நாங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். எங்களுடைய பிறந்த நாளும் நாங்களாம் ஹாப்பி பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணணும்லாம் மைண்ட் செட்டே இல்லை. என் பிள்ளைங்க சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு கேட்டாளுங்க, இங்கே வந்து நம்ம கேக் கட்டிங் பண்ணுவோன்னு. அதுக்காக வந்த இடத்துல எங்கள் ஃபேமிலியோட கேக் கட்டிங்கும் பண்ணோம், முடித்தோம். ஹாப்பியாக எல்லாவற்றையும் சந்தோஷமாக அனுபவித்தோங்க. இந்த சந்தோஷத்தோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேமிலியோடு நீங்களும் எப்பொழுதும் ஹாப்பியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோ சந்தி.